வணக்கம். 35 வருஷத்துக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you very much. First thanks எனக்கு வெற்றிமாறன் சாருக்கு சொல்லணும், என்னை ஓகே பண்றதுக்கு. அப்புறம் வர்ஷா, அவங்க கதை சொல்ற விதமே separate. Thank you Vetrimaaran sir for giving such a beautiful student as a director for us. That is one thing I want to tell. You have mentored her tremendously. I have no words. So yes, and அப்புறம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல. செண்பகம் சண்முகம் 35 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டேன். இப்ப சுந்தரி மிஸ் மாதிரி உங்க எதிர்க்கல வரப்போறேன், அம்மாவும் சுந்தரி மிஸ். ஸோ அதே மாதிரி எனக்கு கொடுத்த அன்பு இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில திருப்பியும் எனக்கு கிடைக்கும் ஃபுல்லா நம்பிக்கை இருக்கு. ப்ளஸ் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டே சீன் ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் அப்துல் சார் வந்து உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தார் என் கூட. அம்மா, ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு ஒரு அம்மா கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லி, அது நான் மறக்கவே மாட்டேன். அப்படியே வெற்றிமாறன் சார் கூட சொன்னாரு. நான் சொன்னேன், சார் நான் தமிழ்ல வரலான்னு இருக்கேன், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும், ஏன்னா ரொம்ப மாறி போயிடுச்சு போல இண்டஸ்ட்ரின்னா. ஒன்றும் பண்ணாதீங்க, படம் ரிலீஸ் ஆக வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. ஸோ thanks sir ரொம்ப அதுக்கு. And coming to Anjali, she is an amazing girl. Tamil பொண்ணு, அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறீங்க எல்லாருமே. ஆனா ஏன்னா ஆர்மி பேக்ரவுண்ட்னால அவங்களுக்கு தமிழ் பேச தெரியல அவ்வளவா. பட் டைம் கொடுத்துருங்க, கத்துக்குவோம். அதுக்கப்புறம் பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அவங்களது. And yes, rest all girls and boys எல்லாம் என் ஏஜ்ல பாதி பாதிக்கு ரொம்ப சின்ன வயசு. ஸோ அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாரோடையும். And yes, crews amazing, totally different. நான் பார்த்துருக்கேன் இந்த இதுல லைட்டிங்லேருந்து ஷார்ட்ஸ்லேருந்து ரொம்ப வித்தியாசமா பேக்ரவுண்ட் மியூசிக் அமித் சார் கொடுத்துருக்காரு. அண்ட் கமிங் டு கதைக்கு, அது கொஞ்சம் லாஸ்டா சொல்லலாம்னு, ஜட்ஜ் பண்ணாதீங்க எந்த விதத்தையும். இது பேசிக்கா ஒரு வீட்டில் நடக்கிற கதை தான். எல்லாம் அம்மா அப்பா பையன் பொண்ணு எல்லாம் நடுவில் நடக்கிற கதை. ஸோ கொஞ்சம் டீசர் பார்த்து ட்ரெய்லர் பார்த்து டிசைட் பண்ணாதீங்க படத்தை. கொஞ்சம் பொறுமையா, இன்னும் 4 நாள் 5 நாளா இருக்கு, 4 நாள் இருக்கு. ஸோ பார்த்து தியேட்டருக்கு போய் பார்த்து டிசைட் பண்ணுங்க, நல்ல ரிவ்யூ பண்ணுங்க. ரொம்ப எமோஷனலான படம், லவ் இருக்கு, நல்ல பாட்டுங்க, எமோஷனல், அம்மா கிட்ட பொண்ணு இது, அப்புறம் பையனும் பொண்ணும் வித்தியாசம். ஒரே ஒரு இதுதான் சொல்லணும் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏன்னா நானும் ஒரு அம்மா, பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் பசங்களை புரிஞ்சுக்கங்க. அவங்க அந்த வயசு போற வயசு அது மாதிரி, அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டும் வராது. அந்த ஒரு சாங் இருக்கு, அங்கிள் என்ன அப்படி பார்க்காதீங்கன்னு. அந்த லிரிக் அப்படியுமே நம்ம மாத்திடலாம். அந்த அந்த யோசனையே வரக்கூடாது நம்மளுக்கு. அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நம்மளுக்கு. இல்ல, நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ எஸ், உங்க ரிவ்யூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம் 5th of செப்டம்பருக்கு பார்த்துட்டு. Thank you, thank you very much.
Thank you press media, நீங்களாம் கரெக்டாக அட்டண்டன்ஸ் போட்டீங்க, நன்றிகள். ஃபஸ்ட்டு வர்ஷா மேம்க்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்க வடச்சென்னை ஒர்க் பண்ணும்போது சொன்னாங்க, நான் படம் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க சரண்யான்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் சரி எல்லாரும் சொல்கிறாங்க, 10 இயர்ஸ் சினிமாவில் கேட்டோம், அவங்களும் அதான் சொல்கிறாங்கன்னு விட்டேன். ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி கூப்பிட்டாங்க. அவங்க கால்லாம் பண்ண மாட்டாங்க ஜென்ரலாக, மெசேஜ் மட்டும் இருந்தாலும் நான் எப்பயாவது ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். படம் பண்ணுறீங்களா மேம், will tell you Saranya அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைலி போடுவாங்க. அப்புறமா ஒரு நாள் கால் பண்ணாங்க. ஆஃபீஸ் போனேன். நான் ஆஃபீஸ் அட்மாஸ்டர் பார்த்தோன்னே ஆஃபீஸ் போட்டாங்க போல, ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். மேலே இருந்து வந்தாங்க. உட்காந்துட்டு, ஆ ஷைனா நம்ம ஒரு படம் பண்ண போகிறோம். ஆ ஓகே, கண்டிப்பாக அதில் நீங்கள் இருக்கீங்க, வெற்றி சார் இப்போதைக்கு பண்ணுறாரு, நீங்கள் இருப்பீங்க, அவ்வளோதான், எதுவும் சொல்ல. ஆனால் நீங்கள் ரிஹர்சல் பண்ணுற மாதிரி இருக்கும், வர்ற மாதிரி இருக்கும், எனக்கு நிறையலாம் ஆக்ட் பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்கள் வரணும், நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், பண்ணிடுங்க, அவ்வளோதான். நான் வெளில போயிட்டு யோசிக்கிறேன், ஒரு ஆஃபீஸில் ஜென்ரலாக கால் வருது வேற, ஒரு பொண்ணு ஒரு படம் பண்ணுறாங்க, அவ்வளோ வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சு கூப்பிடுறாங்க, அதுக்கே நான் உண்மையாக ரொம்ப thanks சொல்லணும். நான் நிறைய ஃபாலோ பண்ணல, அவங்க எனக்கு எதுவுமே பண்ணல, அழகா கூப்பிட்டாங்க, வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப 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 thanks. அப்புறம் வெற்றி சாருக்கு thanks சொல்லணும். Thank you so much Vetri sir. இவங்க சொல்லும் போது அந்த பொண்ணா வடச்சென்னையில நடிச்சிருக்கேன், அடுத்தடுத்து இடம் சாரோட படங்களா ஜென்ஸ் டாய்லெட் மாதிரி பொண்ணுங்களுக்கு வாய்ப்பே இருக்காது, வெறும் ஜென்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சார் வந்து கண்டிப்பா காசன் குரு சார் கிட்ட காமிச்சிருப்பாங்க. அப்படி காமிக்கும் போது சார் வந்து ஓகே பண்ணதுக்காக ரொம்ப thanks sir. Grass root film company, yes ஆப்வியஸாக thanks. இந்த மேனேஜர்ஸ்லாம் வந்து எந்த சங்கத்தலைவன் எத்தனை படம் அடுத்தடுத்து ஒர்க் பண்ணாலும் அவங்க கிட்ட அழகா பேசி இந்த காசன் குரூப்ல வந்துட்டேன். And Anjali, she is very sweet. அவங்க எப்போ நான் வந்து மிங்கிள் ஆகிறதுக்கு பயந்தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பண்ணிப்போம். She is Ramya and Selvi. நிஜமா இந்த படம் பார்க்கும்போது நான் என்ன படம் பார்க்க 2 வாட்டி கூப்பிட்டாங்க, ஊர்ல இருந்து வர முடியல, மிஸ் பண்ணிட்டேன். ஆனா பார்த்தோம் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் ஏறிட்டாங்க பொண்ணுங்க கூட, அது கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. சரண்யா ஐ மீன் செல்வி மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படியா அப்படின்னு சொல்றப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அவங்க கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க நினைக்கிறேன். ஸோ அதுக்கு thank you Anjali.
அப்புறம் என்னோட காஸ்ட் குரூ எல்லாருக்கும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் இபி சார், எனக்கு வாய்ஸ் கொடுத்தது எனக்காக வேற ஒரு பொண்ணு தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, வினித்ரா. அதுதான். அண்ட் நான் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பாட்ல இருக்கிறது மட்டும் ஒரு 2 லைன்ஸ் மட்டும் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நான் சோகால் ஓரோரமா நின்று கொஞ்சம் கொஞ்சமா படம் பண்ணி நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆனா வர்ஷா மேம் கூட ஒர்க் பண்ணது வேற எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அவங்க வந்து நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணும்போது டேரக்டர்ஸே எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அவங்க இங்க மானிட்டர் கிட்ட இருக்க மாதிரி இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா லேடிஸ் கூட ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. எங்க காணாம பார்த்தா அங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து நான் செல்வராகவன் சார் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இவ்வளவுதான் நடிக்கணும் இவ்வளவுதான் நடிக்கணும்னு சொல்லுவாங்க. கண்ணு இவ்வளவுதான் சிமிட்டணும், இப்படிதான் இவ்வளவுதான் திரும்பணும், திரும்பும் போது ரியாக்ஷனாக திரும்பக்கூடாது, அதுக்கப்புறம் தான் ரியாக்ட் பண்ணணும், அது நிறைய இருக்கக்கூடாதுன்னு. அது ஒரு நான் ஃபீமேல் வேர்ஷன்ல பார்த்தோன்னா அது வருஷம் மட்டும்தான். ஏன்னா இல்ல நான் நடிக்கல, அவங்க என்ன ஏன்னா கண் ஒரு வாட்டி தான் சிமிட்டணும், செகண்ட் டைம் சிமிட்டக்கூடாது, சிமிட்டலாமா என்னன்னு யோசிக்கணும். ஓகே ஓகே அவ்வளவு மட்டும் பண்ணிக்கிறேன். ரீடேக் போகும்போது எனக்கு உள்ள இருந்து அப்படி இருக்கும். ஆனா உங்க கூட ஓகே போயில போகலாம் சீச்சல் பண்ணிடலாம் அப்படின்வாங்க. தேர்ட் டைம் ஃபோர்த் டைம் தான் சம்டைம்ஸ் போயிருக்கு. எனக்கு அவங்களுக்கு சீக்கிரம் ஷூட் முடிக்கணும், அன்னைக்கு அவ்வளவுதான் பேமெண்ட், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் வெற்றி சார் நம்பி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு பல டென்ஷன் இருக்கும். அது எந்த மேல வந்துடக்கூடாது, நான் ஒரு பீதியிலே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, படத்துல வந்து எனக்கு கொஞ்சம் மாடர்னா நல்லா காமிச்சிருப்பாங்க, அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எல்லாத்துலயும் அழுமூஞ்சி விடோ பொண்ணு சோகமான வீட்டு வேலைக்காரி இப்படியே காமிச்சு காமிச்சு ஒண்ணு இருக்குல்ல ஸ்டீரியோ டைப், அதை மாத்தணும்னு சொல்றாங்க, எங்க மாத்துறாங்க, அது இவங்க மாத்திருக்காங்க. Thank you so much, அதுக்கு ரொம்ப thank பண்ணோம். ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு ஷார்ட்ல நான் வரும்போது அப்புறம் போஸ்டர்ஸ்ல என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு கேட்டாங்க, பரத் பேப் சாரி இல்ல சார் அவங்க அப்படி சொல்லுவாங்க அந்த ஃப்ளோல சாரி, நிஜமா இந்த படத்துல உன்னை நல்லா காமிச்சிருக்காங்க போலமா. இந்தியன் 2 பார்க்கும்போது சொன்னாங்க, உன்னை இந்த படத்துல தான் தெளிவா காமிச்சிருக்காங்க, இருக்கிற மாதிரி காமிச்சிருக்க, கருப்பு பையன் உனக்கு எதுக்குமா கருப்பா மேக்கப், ஆல்ரெடி கருப்பா கருப்புனா இப்படிதானே இருக்க, அதையே இன்னும் டல் பண்றாங்கன்னு கேட்பாங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லி நான் புரிய வச்சு அதனால அது அப்படிதாம்மா அப்படின்றேன். இதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க. அவங்க வர முடியல, ஆனா வந்து இப்ப கூட ஆல் the best அப்படி சொல்லிட்டு ஒயிட் ஹார்ட் போட்டு அமிச்சு ரொம்ப ஹார்ட் விஷஸ் பண்ணாங்க. அண்ட் இந்த டைம் நான் டிராவல் பண்ணக்கூடாது, அவங்க அமுச்சு வச்சாங்க. Thank you Bharat, இங்க இல்ல பட் ஓகே. ஸோ என்ன அழகா காமிச்சிருக்காங்க, அதனால ரொம்ப ஹாப்பி. இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். பேட் கேர்ள்னா அவ பேட் கேர்ள் இல்ல, அவ அந்த ஏஜ்குள்ள என்னென்ன பாக்குறா. எங்க டேரக்டர் பேசியிருப்பாங்க ஆடியோ லான்ச்ல, அது பயங்கர வைரல் ஆச்சு. அது விட படம் பாருங்க, உங்களுக்கு புரியும். நான் படத்தை பத்தி நிறைய பேசணும்னு நிறைய பேர் இருக்காங்க.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி படம்லாம் பார்த்துட்டு நீங்க ரொம்ப அழகா எழுதுங்க, மனசுல இருக்கிறத அப்படியே அப்படியே எழுதுங்க, உங்களோட எழுத்துக்கள் தான் அழகா கொண்டு போய் சேர்க்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. 10 வருஷம் ஆகுது, இதுக்கப்புறம் ஒரு 1 இயர் நடிக்க முடியுமான்னு தெரியல. இந்த பேட் கேர்ல நான் ஒரு பார்ட்டா இருக்கிறது ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். கிராஸ் ஃபிலிம் கம்பெனிக்கு again thanks, Anurag Kashyap sir. And இது நிறைய அவார்ட்ஸ்க்குலாம் போச்சு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் மேம் தான் நிறைய எஃபர்ட் போட்டாங்க. அவங்க வர்ஷா மேம் சொன்னாவே பிடிக்காது, கால் மீ வர்ஷான்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் ஒரு வாட்டி டேரக்டர் வந்து பேர் சொல்லி கூப்பிட சாங் சொல்லி பேசணும்னா, மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு சரண்யா, நீங்க வெளியில வேணா அப்படி பேசலாம்னு சொல்லி அங்க இருக்கவங்க சொல்லுவாங்க. அதனால மட்டும் தான் அந்த மேம் சொல்றாங்க, அவங்க அப்படிலாம் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஸ்வீட், இப்படியே இருங்க மேம் எப்பயுமே. அண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் படம் சூப்பரா பண்ணிட்டீங்க. செகண்ட் படம் அவங்க கொஞ்சம் நர்வஸ்லேயே இருப்பாங்க. அவங்க ஏன்னா அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும், ஏன்னா அவங்க அவ்வளவு வருஷம் ஒர்க் பண்ணிருப்பாங்களா, அது நமக்கு கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். ஆனா அது வர்த்தான ப்ரெஷர், சத்தியமா சொல்ல அது வர்த்தான ப்ரெஷர், அது வேணும். ஒரு பொம்பளை பொண்ணு சொன்னா அப்படி கல்யாணம் பொண்ணு ஆனு அப்படின்னுவாங்க. அதனால அதுவும் இல்ல, சூப்பரா பண்ணிருக்காங்க. எங்க டீம் எல்லாருக்கும் நான் அகைன் அகைன் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much, thank you everyone, thanks.